வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது lankasriயின் செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் போல்ராஜ் சந்திரமதி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். இயக்கத்தின் தலைவரின் இறுதி தருணங்கள் தொடர்பில் வெளியான தகவல். ஜனாதிபதிக்கான உயிராபத்து குறித்து அஜித் தர்மபால விடுத்துள்ள எச்சரிக்கை. அரசு சேவைகளை இலகுவில் அணுக விரைவில் பொது செயலி அறிமுகம். தங்காலையில் கைதான லொரியின் சாரதி நீதிமன்றில் இன்று முன்னிலை. குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகத்திற்கு சிறை தண்டனை. குடியேற்றவாசிகளுக்கு வசிப்பிட வசதிகளை வழங்கும் நியூசிலாந்து. இனி தொடர்வன விரிவான செய்திகள்.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
போர்க்களத்தை விட்டு நான் ஓட மாட்டேன், ஆனால் போர்க்களத்திலிருந்து வெளியேறி பொதுமக்களுடன் யாராவது சேர்ந்து வாழ விரும்பினால் உங்களுடைய ஆயுதங்களை விட்டுவிட்டு செல்லலாம் என தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவருடைய போராளிகளுக்கு கூறியதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது.
ஈழப்போரின் இறுதி தருவாயில் நடந்த சம்பவங்களை தொகுத்து பிபிசி இந்தி தொலைக்காட்சியில் பிபிசி இந்தி சேவையில் பணியாற்றும் ஊடகவியலாளர் ரெஹான் பசால் விவரண காணொலி ஒன்றை கடந்த பதினான்காம் திகதி வெளியிட்டுள்ளார். அனிதா பிரதாப் எழுதிய ஐஸ்லாண்ட் ஆஃப் பிளட் மற்றும் பத்திரிகையாளர் எம் ஆர் நாராயணசுவாமியின் த ரவுட் ஆஃப் பிரபாகரன் ஆகிய நூல்களின் ஆதாரங்கள் மற்றும் இந்திய பாதுகாப்பு தரப்பினர் தனக்கு தெரிவித்த கருத்துக்களை கொண்டே இயக்கத்தின் தலைவரின் இறுதி காலத்தில் நடந்த சம்பவங்கள் என்ற விவரண தொகுப்பை ரெஹான் பசால் வழங்கியுள்ளார். பிபிசி இந்தி சேவையில் ரெஹான் பசால் வழங்கியுள்ள காணொலியிலேயே மேற்கண்டவாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, மே பதினேழு அன்று இயக்கத்தின் தலைவர் தனது நெருங்கிய நண்பர்களிடம், போர்க்களத்தை விட்டு நான் ஓடமாட்டேன், ஆயுதங்களை கீழே போட மாட்டேன், ஆனால் போர்க்களத்தில் இருந்து வெளியேற விரும்பும் எவரும் தாராளமாக செல்லலாம், பொதுமக்களுடன் சேர்ந்து வாழ விரும்புபவர்கள் தங்கள் ஆயுதத்தை விட்டுவிட்டு அங்கு செல்லலாம் என்றும், எதிரிகளின் கைகளில் சிக்காமல் இருக்க விரும்புவோர் சயனைட் குப்பிகளை எடுத்துக்கொள்ளலாம் என்றும் கூறியதாக அந்த காணொலியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி எட்டு மேயில் தமிழீழ விடுதலை புலிகளின் மிகவும் அனுபவம் வாய்ந்த இராணுவ தலைவரான பால்ராஜ் என்ற கந்தையா பாலசேகரம் மாரடைப்பால் இறந்தமை இயக்கத்தின் தலைவருக்கு பெரிய இழப்பு என கூறப்பட்டுள்ளது. பால்ராஜுக்கு இயக்கத்தினர் மூன்று நாட்கள் துக்க தினம் அனுஷ்டித்ததாகவும் சொல்லப்படுகிறது. பால்ராஜ் இறக்காமல் இருந்திருந்தால் இலங்கை இராணுவத்துடனான தங்களின் போரின் விளைவு வேறு விதமாக இருந்திருக்கும் என்றும் பல முன்னாள் போராளிகள் நம்புவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதில் இயக்கத்தின் தலைவர் மேலும் பல பின்னடைவுகளை சந்திக்க தொடங்கினார் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அரசாங்க படைகள் முதலில் பரந்தனையும் பின்னர் புலிகளின் நிர்வாக பகுதியின் தலைநகராக கருதப்படும் கிளிநொச்சியையும் கைப்பற்றினர். கிளிநொச்சியில் ஏற்பட்ட தோல்வி விடுதலை புலிகள் உறுப்பினர்களின் மனநிலையில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தியதாகவும் அந்த காணொலியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் தம்பி கோட்டாபய ராஜபக்ஷ அப்போது இலங்கை பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருந்தார். இவர் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிரான இராணுவ நடவடிக்கைகளுக்கு தலைமை தாங்கினார். போரை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று வல்லரசு நாடு ஒன்று கோட்டாபய ராஜபக்ஷவிற்கு கடுமையான அழுத்தம் கொடுத்ததாகவும் அந்த காணொலியில் பிபிசி இந்தி சேவையில் பணியாற்றும் ஊடகவியலாளர் ரெஹான் பசால் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மே பதினாலு அன்று இராணுவ தளபதிகளை அழைத்து யுத்தத்தை எப்போது முடிக்கப் போகிறீர்கள், வல்லரசு நாடொன்றிலிருந்து தாங்கிக் கொள்ள முடியாமல் அழுத்தம் கொடுக்கப்படுவதாகவும் அதனால் சீக்கிரமாக போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் எனவும் கூறியதாக அந்த காணொலியில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை படுகொலை செய்ய திட்டம் தீட்டப்பட்டு வருவதாக போலீசாரை அரசியல் அழுத்தத்தில் இருந்து விடுவிப்பதற்கான அமைப்பைச் சேர்ந்த அஜித் தர்மபால தெரிவித்துள்ளார்.
தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டத்தை முகமூடி அணிந்த கொலையாளி ஒருவரை வைத்து செயற்படுத்த திட்டமிட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் இந்த திட்டம் காரணமாக ஜனாதிபதிக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மிகவும் நம்பகமான ஆதாரங்களிலிருந்து தகவல் பெறப்பட்டுள்ளதாகவும் அதை புறக்கணிக்க முடியாது எனவும் அவர் கூறியுள்ளார். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாகி ஒரு வருடம் பூர்த்தியாகியுள்ளது. இந்நிலையில் நாட்டில் அவர் மேற்கொண்ட சமூக அரசியல் பொருளாதார மாற்றங்கள், அரசியல் நடவடிக்கைகள் குறித்து பலர் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளனர். இதே நேரம் இன்னும் சில அரசியல்வாதிகள் ஜனாதிபதி எதையும் செய்யாமல் ஒரு வருடத்தை கடத்திவிட்டதாக கருத்து தெரிவித்துள்ளனர். மேலும் ஜனாதிபதி ஆட்சிக்கும் வருகை தந்த பின்னர் அதிகமாக ஊழல் குற்றங்கள் மற்றும் போதைப்பொருள் பாதாள உலக குழு தொடர்பிலான விசாரணைகள் தீவிரமாகியுள்ளன. இந்நிலையிலேயே தற்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை படுகொலை செய்ய திட்டம் தீட்டப்பட்டு வருவதாக அஜித் தர்மபால தெரிவித்துள்ளார்.
பொதுமக்கள் அரசு சேவைகளை இலகுவாக அணுக உதவும் வகையில் புதிய செயலி ஒன்றை உருவாக்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு காலகட்டத்தில் மொத்தம் ரூபாய் ஐநூறு மில்லியன் செலவில் கவர்மெண்ட் சூப்பர் என்ற பெயரில் செயலி விண்ணப்ப திட்டத்தை இரண்டு கட்டங்களாக செயல்படுத்த டிஜிட்டல் பொருளாதார அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த திட்டம் இலங்கையின் பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட பதினாலு மில்லியன் குடிமக்களும் ஆண்டுக்கு இரண்டு மில்லியன் பார்வையாளர்களும் ஒரே இடைமுகத்தின் மூலம் அரசு சேவைகளை தடையின்றி அணுக உதவும் ஒரு டிஜிட்டல் தளத்தை உருவாக்கும். இது அனைத்து அரசு சேவைகளையும் ஒரே பயனர் நட்பு கைபேசி செயலி மற்றும் வலை பயன்பாட்டில் ஒருங்கிணைக்கும். வெவ்வேறு அரச திணைக்களங்களில் வெவ்வேறு அமைப்புகள், பல அங்கீகார செயல்முறைகள் மற்றும் மீண்டும் மீண்டும் தரவு உள்ளீடு தேவைப்படும் அரசு சேவைகளை வழங்குவதற்கான தற்போதைய வேறுபட்ட அணுகுமுறைகள் பொதுமக்களுக்கு குறிப்பிடத்தக்க சிரமத்தை ஏற்படுத்துவதாக கண்டறியப்பட்டுள்ளது. இது ஆண்டுதோறும் ரூபாய் ஐநூறு மில்லியனுக்கும் அதிகமான பொருளாதார இழப்பை ஏற்படுத்துவதாகவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இலங்கையின் டிஜிட்டல் பொருளாதார திட்டத்திற்கு இணங்க ஒரே கணினி பயன்பாட்டின் மூலம் குடிமக்களுக்கு பரந்த அளவிலான சேவைகளை உள்ளடக்கிய கவர்மெண்ட் சூப்பர் என்ற செயலியை உருவாக்குவது ஒரு மூலோபாய முன்னுரிமையாக அடையாளம் காணப்பட்டுள்ளது.
தங்காலையில் நேற்று பெருந்தொகை போதைப் பொருட்களுடன் கண்டுபிடிக்கப்பட்ட லொரியொன்றின் சாரதி கைது செய்யப்பட்டு இன்று கல்கிசை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார்.
தங்காலையில் நேற்று மூன்று லொரிகளிலிருந்து பெருந்தொகையான போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதில் எல்பி முப்பத்தி மூன்று பூஜ்ஜியம் ஏழு என்ற லொரியின் சாரதி கல்கிசை போலீஸ் நிலையத்தில் இன்று ஒப்படைக்கப்பட்டு கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். இவர் தங்காலை போலீஸ் பிரிவின் சீனிமோதர கிழக்கு கொடஹம்பதுவகொட எண் நாற்பத்தி மூன்று என்ற முகவரியில் எரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருளுடன் கண்டுபிடிக்கப்பட்ட எல்பி முப்பத்தி மூன்று பூஜ்ஜியம் ஏழு என்ற லொரியின் உரிமையாளர் ஆவார். குறித்த நபர் இரண்டு சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட வீட்டில் பதினோரு கிராம் நூற்றி நாற்பது மில்லி கிராம் ஹெரோயினுடன் போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதுடன் இலக்கம் எண்பத்தி மூன்று வலவத்த ஸ்ரீ தர்மராம சாலை ரத்மலானையில் வசிக்கும் எட்டியாராச்சி கமகே குசும்பிரிய என்பவராவார். அதன்படி மூன்று லொரிகளிலிருந்து இருநூற்றி எண்பத்தி நான்கு தசம் ஒன்பது நான்கு கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் நானூற்றி இருபது தசம் ஒன்பது ஏழு ஆறு கிலோகிராம் கிறிஸ்டல் மெத்தமடைன் உட்பட மொத்தம் எழுநூற்றி ஐந்து தசம் ஒன்பது ஒன்று கிலோகிராம் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளன. இதன் மதிப்பு ஒன்பதாயிரத்து எட்நூத்தி எண்பத்தெட்டு மில்லியன் ரூபாய் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டியவிற்கு உயர் நீதிமன்றம் இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது.
இலங்கை வரும் சுற்றுலா பயணிகளுக்கான இலத்திரனியல் விசா நடைமுறை குறித்து உயர்நீதிமன்ற வழிகாட்டுதல்களை மீறி செயற்பட்ட குற்றச்சாட்டில் ஹர்ஷ இலுக்பிட்டிய கைது செய்யப்பட்டிருந்தார். கடந்த ஆண்டு உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின் பிரகாரம் கைது செய்யப்பட்டிருந்த அவர் வழக்கு விசாரணை நிறைவடையும் வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அவருடைய வழக்கு இன்று உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது நீதிமன்றத்தால் அவருக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
குடியேற்றவாசிகள் வசிப்பிடத்தை பெறுவதற்கு இரண்டு புதிய முறைகளை அறிமுகப்படுத்துவதாக நியூசிலாந்து அரசாங்கம் அறிவித்துள்ளது.
நியூசிலாந்து அரசாங்கம் இன்று செவ்வாய்க்கிழமை இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த திட்டம் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. திறமையான மற்றும் அனுபவம் வாய்ந்த குடியேற்றவாசிகள் பணியாளர்கள் இடைவெளிகளை நிரப்புவதில் முக்கிய அங்கம் வகிப்பதாக தெரிவித்துள்ளது. மேலும் இது வணிகங்கள் வளர உதவுவதாக பொருளாதார மேம்பாட்டு அமைச்சர் நிக்கோலா வில்லிஸ் அறிக்கையொன்றில் தெரிவித்துள்ளார். சில குடியேற்றவாசிகளுக்கு தற்போதுள்ள பணியாளர்களில் இல்லாத முக்கியமான திறன்கள் மற்றும் குறிப்பிடத்தக்க அனுபவம் இருந்த போதிலும் அவர்கள் வசிப்பிடத்தை பெறுவது மிகவும் கடினம் என வணிகர்கள் தெரிவித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நாங்கள் அதை சரி செய்து வருகிறோம் என்றும் தெரிவித்துள்ளார். புதிய பாதைகள் திறமையான தொழிலாளர்கள் வர்த்தகர்களுக்கானவை. மேலும் அவர்கள் வெளிநாடுகளிலும் நியூசிலாந்திலும் பொருத்தமான அனுபவத்தை கொண்டிருக்க வேண்டும் மற்றும் சம்பள வரம்புகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் லங்காஸ்ரீயின் செய்திகள் நிறைவடைகின்றன.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.